Welcome to the channel. இன்றைக்கி வந்து ரசம் ஈஸியாக செய்யறது எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன துண்டு புளி, மிளகு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூனு, சீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூனு, பூண்டு தேவைக்கேற்ப, ஒரே ஒரு வரமிளகா. நாங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டுருக்கோம். மிக்சியில் போட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தேன். இப்போ வந்து அந்த மிளகு சீரகம்லாம் வந்து இது பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரப்பாக எந்த அளவுக்கு நம்ம ரசத்துக்கு அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை இதில் போட்டு இது பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கும் போது போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகாய். இந்த தான் தாளிக்கிறதுக்கு ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி தக்காளியை வந்து தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். இந்த சமயத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது எல்லாமே. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். கடாயில் சும்மா ஒரு முக்கால் டீஸ்பூன் எண்ணெய், ரொம்ப எண்ணெய் விடக்கூடாது ரசத்துக்கு. இப்போ கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் ரெண்டு. வெந்தயம் வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் வேணால் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இந்த ரசம் வந்து ரொம்ப ஈஸியாக செய்திடலாம், சட்டுன்னு செய்திடலாம். நான் ஏற்கனவே ஒரு ரசம் ரெசிபி போட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி செய்வேன் நான். அது அப்படியும் செய்து பாருங்கள். இந்த ரசம் கட்டணும் இப்படியும் வந்து செய்து பார்க்கலாம் நீங்கள். இது வந்து அப்படியே ஒரே மிக்சிலேயே எல்லாம் போட்டு பண்ணிடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு ரசத்தை ஊற்றிட வேண்டியதுதான். மிக்சி அலசி ஊற்றியாச்சு. சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி போட்டு அரைக்கும்போது இன்னும் கூட கொஞ்சம், நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக அரைச்சிட்டேன், இன்னும் கூட கம்மியாக அரைச்சிக்கோங்க. சூப்பராக இருக்கும் ரசம். இந்த ரசம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். பார்த்துட்டு கடுகு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு வரமிளகா தாளிச்சிட்டு அதில் போட்டுக்க வேண்டியது தான். பச்சை மிளகா வேணுன்றவங்களும் ஒரே ஒரு பச்சை மிளகா தாளிக்கலாம். ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வந்து வரக்கட்டி வந்துடுச்சு, நிறுத்திடலாம். நிறுத்திட்டு பாத்திரத்தில் சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் மட்டும் உடனே மூடி வச்சிடணும். இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாட்டு மெனு வந்து சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில், அப்புறம் வந்து வஞ்சர மீன் குழம்பு, சூப்பராக வஞ்சர மீன் குழம்பு, அருமையான வஞ்சர மீன் குழம்பு. அப்புறம் அதை வறுவல் வறுத்துக்கிட்டு இருக்கோம். அது பாருங்கள், மசாலாலாம் ஒட்டாத சூப்பராக வரும். இந்த மாதிரி வறுத்தா வஞ்சர மீன் வறுவல். நீங்கள் இப்போ பார்த்த ரசம் ரெசிபி இது. ஏற்கனவே வறுத்த மீன். இதுதான் வந்து இன்றைய சாப்பாட்டு மெனு எங்கள் வீட்டில். சூப்பரான சாப்பாடு. கா மார்னிங் வந்து ப்ரெட்டு, வெங்காயம் போட்ட ஆம்லெட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.